பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். கடித வழியாக இல்லை வாட்ஸ்அப் ஃபோனில் நிறைய உறவுகள் தொடர்பு கொள்கிறீங்க. என்னால் நிறைய பேர்கிட்ட பேச முடியுது, நிறைய பேர்கிட்ட பேச முடியலை. தொடர்ச்சியாக அழைக்கக்கூடிய உறவுகளுக்கு நம்ம திரும்ப வந்து அழைத்து என்னன்னு நம்ம கேட்குறோம். இதை தாண்டி பல உறவுகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம இந்த ஆர்டிஐ போடுறதுல நம்ம அட்ரஸ் எழுதியிருக்கோம் இல்லையா, அந்த அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சி வீட்டுக்கே வந்து வந்துடுறாங்க. நம்ம என்ன சூழ்நிலை இருக்கோம் அப்படிங்கிறத அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்றாங்க. மேக்ஸிமம் இருந்தாலும் வந்துட்டாங்களே, ரொம்ப வெளியூர்லேருந்து வந்துட்டாங்களே அப்படிங்கிற போது நம்மளும் எந்த வேலையாக இருந்தாலும் அதை அப்படியே போட்டுட்டு வந்து மக்களுக்கு ஒரு சேவையாகவே வந்து பல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து வந்துட்டாங்கன்னா உண்மையிலே ரெஸ்பான்ஸ் பண்ணி வர வேண்டியிருக்கு. ஒரு கட்டத்தில் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சகோதரர் திடீர்னு வந்துட்டார். வந்தப்போ நான் வந்து வயலில் உண்மையில் அன்றைக்கி விதப்பு நடந்துகிட்டு இருந்தது, நான் வயலில் விதைச்சிட்டு இருந்தேன். அந்த சுச்சுவேஷனில் வந்து அந்த சகோதரர் வந்து அழைச்சாங்க, இந்த மாதிரி நான் வந்திருக்கேன் எங்கள் ஊருக்கு அப்படின்னு. இப்போதைக்கு நான் வர முடியாத ஒரு சூழ்நிலை. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு அவரை சந்திக்க முடியாமல் போனது அவர் ஒருத்தர் தான். திரும்ப நீங்கள் போங்க, நான் இன்னொரு நாள் வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்கிறேன், அன்றைக்கி வந்து சந்திக்கலான்னு இடையில கால் பண்ணார். ஸோ அதற்கான சொல்யூஷனை கூட நம்ம வந்து அவருக்கு சொல்லியிருக்கோம். ஓகே, இப்போ ரீசெண்டாக வந்து இந்த மாதிரி நிறைய நடக்குது. அதனால் நீங்கள் வரணும் அப்படிங்கிற மனநிலை வந்து தவிர்க்க. அப்படி வரணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான சரியான ப்ராசஸ் நீங்கள் வந்து எந்த ஊர் என்ன டீட்டெயில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்கன்னா இந்த மாதிரி சந்திக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது உண்மையிலே வாய்ப்புகள் இருந்தால் அந்த டயத்தை வந்து நம்ம சொல்லும்போது நீங்கள் சந்திக்கலாம். ஓகே, இப்போ நம்மளை வந்து நேற்று ஒரு நபர் வந்து சந்திச்சுட்டு போனார். அப்படி சந்திக்கும்போது அவர் கொண்டு வந்த பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டால், 1984இல் ஒரு பத்திரம் போட்டிருக்காங்க. 2 பேர் சேர்ந்து ஒரு நபருக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. எழுதி கொடுத்ததில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, 3 சர்வே நம்பர் வாரியாக அந்த இடத்த வந்து கொடுத்துருக்காங்க. 3 இடம் தான் அது. அதில் ஒவ்வொரு இடத்துக்கும் அந்த சர்வே நம்பரை மென்ஷன் பண்ணி கரெக்டாக 4 மாலையும் சொல்லியிருக்காங்க. அளவையும் கூட பத்திரத்தில் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் 84இல் பதியப்பட்ட பத்திரத்திற்கு பார்த்திங்கன்னா ஈசி வந்து கரெக்டாக இருக்குது. ஆக்சுவலி அவங்க என்கிட்ட வந்த பிரச்சனை என்னென்னா, இதில் ஒரு சர்வே நம்பர் ஈசி விடுபட்டு போச்சு, இதில் வந்து நம்ம எப்படி வந்து நம்ம வந்து அந்த ஈசியில் கொண்டு வர்றதுன்னு கேட்குறக்காண்டி தான் வந்தது. ஆக்சுவலி வந்து அதில் 3 சர்வே நம்பருமே ஆட் ஆகிருந்தது. ஸோ அவங்க வந்து அதை பார்க்கல. பார்த்தாங்களா அது சரியாக புரியலை போல். ஆல்ரெடி அவங்க தெரிஞ்சவங்கள்ட்டையும் போய் கேட்டிருக்காங்க, ஆமாம் அந்த நம்பரை காணோம் அப்படின்ட்டுருக்காங்க. அப்புறம் நம்ம அந்த ஈஸியை செக் பண்ணும்போது பத்திரத்தில் இருக்க சர்வே நம்பரும் ஈஸியில் இருக்க சர்வே நம்பர் ரெண்டும் கரெக்டாக தானே இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் அவருக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளோ தூரம் நாங்கள் தேடி தேடி பார்த்து கிடைச்சில பார்த்தா இப்போ நீங்கள் பார்த்ததை சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓகே, அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அதில் ஒரு சர்வே நம்பருக்கு மட்டும்தான் பட்டா இஷ்யூ ஆகிருக்கு. பாக்கி 2 சர்வே நம்பருக்கு வந்து பட்டா இஷ்யூ ஆகலை. அப்படி பட்டா இஷ்யூ ஆகலைனாலும் எழுதி கொடுத்த நபர்கள் பேர்லையாவது பட்டா இருந்திருக்கணும். ஆக்சுவலி அது இல்லாத சூழ்நிலையில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அதை வந்து ஒரு காலி இடம் அப்படிங்கிற மாதிரி யூடிஆரில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. யூடிஆர் வந்து 83லேருந்து 87 காலகட்டம் வரைக்கும் பண்ணாங்கல்ல, அந்த காலகட்டத்தில் இவங்க பத்திரப்பதிவு பண்ணியிருக்காங்க. இவ்வளவு காலமாக அதில் இருக்கிற பிரச்சனையை அவங்க கவனிக்கலை.
எப்போ ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னு வரும்போது தான் அந்த இடத்த பற்றின விஷயங்களை கேதர் பண்ணுறாங்க. அதில் இந்த மாதிரி மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறது கிராம நிர்வாக அலுவலகம் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. ஈஸி இருக்குது, பத்திரம் இருக்குது, பட் ஆனால் கிராம கணக்கில் வேறு மாதிரி இருக்குது. அப்போ என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லும்போது, சரி ஓகே, பழைய ஆவணங்கள் ஏதாவது இருக்கணும். இப்போ எழுதி கொடுத்தவங்க பேரில் இந்த நிலம் இருந்துச்சுங்கிறதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்குல்ல. இப்போ கம்ப்யூட்டரில் போட்டு பார்த்தா அது ஏதாவது ஒரு எவிடன்ஸ் நம்மளுக்கு வரணும். எதுவுமே இல்லைங்கிற போது அதை எப்படி நம்ம வந்து இந்த பத்திரத்தை கிளைம் பண்ணுறது? ஆனால் ரிஜிஸ்டர் பத்திரம், அதில் எந்த மாற்றம் இல்லை. ஈஸியாக இருக்கும்போது அது ரிஜிஸ்டர் பத்திரமா இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, யூடிஆருக்கு முன்னாடி உள்ள நம்ம அந்த எஸ்எல்ஆர் காப்பியை வந்து வாங்கினா தான் அது அவங்க பேரில் அந்த ரெண்டு பேரும் எழுதி கொடுத்தாங்களோ அவங்க பேரில் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம ஊர்ஜிதப்படுத்திட்டு, அதுக்கப்புறம் ஊர்ஜிதப்படுத்தின விஷயத்தை வச்சு நம்ம வந்து இந்த கிராம கணக்கில் இருக்க காளிமனைங்கிற பேரை வந்து திருத்தம் பண்ண சொல்லி நம்ம பத்திரத்தை வச்சு பட்டாவுக்கு அப்ளை பண்ணி அந்த உரியவருக்கு வந்து பட்டா வந்து இஷ்யூ பண்ண முடியும். ஸோ இதை இந்த ப்ராசஸ் வந்து பண்ண வேண்டிய இருக்குது. ஆகவே வந்து இந்த ப்ராசஸை நீங்கள் பண்ணுங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி அது வரைக்குமே அவங்க வந்து என்னென்னா, பட்டா யார் பேரில் இருக்குது, கிராம கணக்கில் என்ன இருக்குது, அதை பற்றின எந்த விதமான அப்டேட்டுமே இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. உண்மையிலே இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, தயவு செய்து உறவுகள் ஒரு லேண்டு வாங்கியிருக்கீங்க, இல்லை உங்களோட பரம்பரை லேண்டாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் பிரச்சனை வரும்போது மட்டும் நீங்கள் வந்து உங்கள் லேண்டை பற்றின விஷயங்களை கேதர் பண்ணாதீங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் எவ்வளவோ விஷயங்களை வந்து நம்ம சொல்லிக் கொடுத்துட்டே இருக்கோம். உங்கள் லேண்டை வந்து ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணலாம், ஆன்லைனில் காட்டலையா நீங்கள் நேரடியாக வியூ ஆஃபீஸ் போட்டு உங்கள் லேண்டு யார் எப்படி இருக்குது, என்ன சூழ்நிலை இருக்குது, பத்திரத்தில் அளவு கரெக்டாக இருக்கா, பட்டாவில் அளவு கரெக்டாக இருக்கா, இல்லை இந்த பட்டா அளவை எப்படி திருத்தம் பண்ணுறது, பத்திரத்தை எப்படி சரி பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக் கொடுத்துட்டே இருக்கோம். இதெல்லாம் நீங்கள் கவனித்து நீங்கள் பிரச்சனைன்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் தூக்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி, ஏன்னா அப்புறம் ஆப்போசிட் பார்ட்டி வலிமை உள்ளவனா இருந்தாங்கன்னா உங்களோட பிரச்சனையை வந்து அவங்க கையில் எடுக்கும்போது உங்களை அடித்து உட்கார வச்சுருவாங்க டக்குன்னு. அப்போ நீங்கள் ஏற்கனவே இதெல்லாம் அவேர்னஸ் உள்ளவங்களா இருந்தால் தான் ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும், இல்லைன்னா பிரச்சனையாக இருக்குது. இப்போ நான் வந்திருந்தவங்கள்ட்ட என்ன சொன்னோம்னா, நீங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் போயிட்டு நீங்கள் மாதிரி ஒரு மனு எழுதி கொடுத்து இந்த மாதிரி இது எஸ்எல்ஆர் காப்பி வேணும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிங்க, பதிவோடு வேணும், எஃப்எம்பி வேணும் அப்படின்னு எழுதி நீங்கள் வந்து ஒரு 380 ரூபாய்க்கு ஸ்டாம்ப் போட்டு சொல்லுவாங்க. ஒட்டி நீங்கள் அங்கே வந்து தபால் கவுண்டர் இருக்கும், அந்த தபால் கவுண்டர்லேயே நீங்கள் வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க ஒரு டேட்டு சொல்லுவாங்க. அந்த டேட்டில் போய்ட்டு நீங்கள் திரும்ப வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அந்த நபர்கள் ரெண்டு பேரும் எழுதி கொடுத்தாங்களே அந்த நபர்கள் பேரில் அந்த இடம் இருக்காங்கிறத கன்ஃபர்மேஷன் நம்ம பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அப்படி கன்ஃபர்மேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம இந்த லேண்டை வந்து ரெக்கவர் பண்ணணும். இது ரிஜிஸ்டர் லேண்டு தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ரிஜிஸ்டர் பத்திரம் நிச்சயமாக அடிச்சு சொல்லலாம். அது நம்ம கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டுக்கு போனால் தான் இப்போ பத்திரத்தையே ரிஜிஸ்டர் ஆகிருக்கும்போது எப்படி ஒருத்தர் இல்லாத இடத்த வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ண முடியும், வாய்ப்பே கிடையாது. அப்போ இன்றைக்கி காளிமணன் எழுதியிருக்காங்கன்னா அப்போ முன்னாடி அவங்க பேரில் வந்து இருந்தது இது அரசோட மிஸ்டேக் தான், அவங்களோட மிஸ்டேக் கிடையாது அப்படிங்கிறத நம்ம ஊர்ச்சிதாக பேச முடியும். ஆனால் வழக்கு வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன பண்ணுறது, சில பிரச்சனைகள் அதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வழக்குக்கு போனோம்னா ஏகப்பட்ட செலவுகள் வரும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் என்ன, எஸ்எல்ஆர் காப்பி பார்த்துட்டோம்னா அவங்க பேர் தான் அதில் இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு நம்ம ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியும். ஆகவே இந்த ப்ராசஸை நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய உறவுகள் இந்த மாதிரி எஸ்எல்ஆர் காப்பி வேணும் அப்படின்னு கேட்க உறவுகளுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் போயிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம வந்து ரீசெண்டாக கூட நம்ம ஒரு தம்பி வந்து எஸ்எல்ஆர் காப்பி எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அவர் இப்போ நம்ம சேனலில் கூட நம்ம வந்து கூப்பிட்டு அவர் பேட்டி எடுத்திருந்தோம். ஆல்ரெடி அருள்வேடின்னு சொல்லி ஒரு தம்பி நம்ம வந்து பேட்டி எடுத்திருந்தோம். ஸோ வேணால் அவர் வந்து காஸ்ட்டு தான், பட் ஆனால் அது ஃப்ரீ கிடையாது, அவர் காஸ்ட்டு தான். ஆனால் இப்போ எவ்வளோ அவர் பே பண்ணுறாரு தெரில. ஆல்ரெடி வேணால் அவருடைய நம்பர் வேணால் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆக்சுவலி இப்போ அதை பண்ணுறாராங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது, ஒரு வேளை கேட்டுக்கிறேங்க. அதே மாதிரி வந்து லேண்டு சம்மந்தமான எந்த சிக்கலாக பிரச்சனையாக இருந்தாலும் அவர் ஒரு சிவிலில் இருக்கார், அதனால் நீங்கள் கன்சல்ட் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் மேக்ஸிமம் சரி பண்ணுறது கூட அவர் முயற்சி பண்ணுவார். ஸோ நல்ல தம்பி தான், எனக்கு தெரிஞ்சவர் தான் ஆல்ரெடி வந்து. ஆனால் அந்த காமன் மேன் மாதிரி அவர் வந்து ஒரு ஃப்ரீ கைடு அப்படிங்கிறத நீங்கள் நினச்சக்கூடாது, அது கிடையாது. கண்டிப்பாக அவர் கண்டிப்பாக ஒரு காஸ்ட் நியமிச்சிருப்பார், அந்த காஸ்ட்டை வந்து நீங்கள் கொடுத்து தான் நீங்கள் அதை பண்ணிக்க முடியும். ஆல்ரெடி இப்போ நீங்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய பேர், ஓகே இப்போ காஸ்ட்டை பற்றி இவர் சொல்கிறாருன்னா இப்போ காமன் மேனுக்கும் அருள்வேடிக்கு ஏதாவது லிங்க் இருக்கும் போலக்கு, ஆல்ரெடி இவர் ஏதாவது காசு இவர் கொடுப்பார் போல அப்படிலாம் இல்லைங்க. ஆல்ரெடி நம்ம அதாவது என்ன சொல்கிறேன், காசு கொடுத்தா நம்மளோட பிரச்சனை தீந்துராத நினைக்கக்கூடிய உறவுகளுக்கான ஒரு வாய்ப்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம ஏற்கனவே பரஞ்சோதி பற்றி நிறைய நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். ஆனால் பரஞ்சோதி பாண்டி அவர்கள் நிறைய பேருக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்குது. அதனால் லேண்டு சம்மந்தமாக ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்தா சரிதான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆகவே உறவுகளாகி நீங்கள் இந்த மாதிரி லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அப்டேட்டாக இருங்க, தகவல்களை கரெக்டாக சேகரித்து வச்சுக்கோங்க. ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு இப்போ வந்ததுக்கப்புறம் தேடாமல் பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாம் கரெக்டாக வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கணும். உங்களுடைய லேண்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகே, மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, பை பாய்.